வணக்கம் மக்களே, பழைய பட்டு புடவையெல்லாம் நல்ல ரேட்ல எடுத்துக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு நம்ம வீட்ல இருந்த பழைய பட்டு புடவையெல்லாம் எடுத்துக்கிட்டு நாம வந்த இடம் தான் காங்கேயம் சென்னிமலை ரோட்ல ஃபயர் சர்வீஸ்க்கு வடவரமா இருக்க ஸ்ரீ ஹால்.
உட்கார் உட்கார் உட்கார்.
இது மாதிரி ஒயிட்டாக வரணுங்க. இது மாதிரி ஒயிட்டாக வந்தால் ஒரிஜினல் ஜருகை. இந்த மாதிரி வரணும், ஒயிட்டாக வரணும். இது மாதிரி ஃபுல் ஜருகை இருந்தால் நல்ல விலைக்கு போகுங்க. எல்லாம் ஃபுல்லாக ஜருகை, உடம்பு பூரா ஜருகையாக இருக்கிறதுனால இது வந்து 19,000 ரூபாய்க்கு போகுங்க. இந்த ஒரு சேலை வந்து 19,000 ரூபாய்க்கு போகும். இது ஜருகை உள்ள கம்மியாக இருக்கிறதுனால இது 10,000 ரூபாய்க்கு போகுங்க. இந்த புடவை 10,000 ரூபா. இது 12,000 ரூபா போகுங்க. இதில் முந்தில எல்லாம் இருக்கிறதுனால 12,000 ரூபா. இது 19, இது 12, இது 10. அப்போ வந்து 19 10 29, 20 39, 41 ரூபா. 41,000க்கு போகுங்க மொத்தம். இந்தா. அது
இவங்க கிழிஞ்சது டேமேஜ்னு பட்டு புடவை எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் இவங்க நல்ல அமௌண்ட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. நம்ம வெள்ளகோவில்லையும் வீரகுமார் சுவாமி கோவில் பக்கத்துல உலகநாதன் மண்டபத்துல இவங்க பழைய பட்டு புடவையெல்லாம் வாங்கிக்கிறாங்க. நீங்களும் உங்க பழைய பட்டு புடவையெல்லாம் வீட்டுல சும்மா வச்சிருந்தீங்கன்னா இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா நல்ல ரேட்ல வாங்கிப்பாங்க.